Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் கண் விதுப்பழிதல்.
குறள் எண் ஆயிரத்து நூற்று எழுபத்தி ஏழு. உழந்து உழந்து உள்நீர் அறுக விழைந்து இழைந்து வேண்டி அவர்க்கண்ட கண்.
உழந்து உழந்து உள்நீர் அறுக விழைந்து இழைந்து வேண்டி அவர்க்கண்ட கண்.
உழந்து உழந்து
உள்நீர் அறுக
விழைந்து
இழைந்து
வேண்டி
அவர்க்கண்ட கண்.
என் கண்களே, அன்று அவரை கண்டதும் விரும்பி உள்ளம் நெகிழ பார்த்து மகிழ்ந்தாய் அல்லவா? இன்று அவர் பிரிந்து சென்றதை எண்ணி உன்னுள் உள்ள கண்ணீர் வற்றிப் போகும் அளவுக்கு இடைவிடாது நன்றாக அழுது அனுபவி.